Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமேட்டுக்கு இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது மாங்காய் சீசனுன்றதுனால இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, மாங்காய் ஊறுகாய் இதை எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து 1 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காவை நல்லா காம்பை கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து இதை ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். இப்போது எல்லா மாங்காவையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட், ஊறுகாய் செய்ய தேவையான அளவு வெறும் மிளகாத்தூள், பூண்டு, கல் உப்பு எடுத்திருக்கேன். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு எடுத்திருக்கோம். கடுகு, வெந்தயம் கம்மியில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இதை வந்து கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். நான் வந்து 1 கிலோ மாங்காவுக்கு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா கெடாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகும் 1 டீஸ்பூன் வெந்தயமும் நான் போடுறேன். நல்லா பொரியட்டும். ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூண்டு போட்டுப்போம். இதில் பூண்டும் சேர்த்துக்கலாம். இதை கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காயும் சேர்த்துக்கலாம். இதுலேயே அப்படியே வதக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கல் உப்பும் இதில் சேர்த்துக்குவோம். வெறும் மிளகாத்தூளும் இதில் சேர்த்துப்போம். அப்புறம் பெருங்காயத்தூள்.
கொரகொரப்பாக அரைச்சிருக்கிற கடுகும் வெந்தயமும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலாரிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 1 கிலோ மாங்காய் அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன். 50 கிராம் வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு நான் வந்து 3 முழு பூண்டு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கடுகு, 3 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். பெருங்காயம் 2 ஸ்பூன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி.